இங்கே ஒரு சாமி இருக்கிறார், அவரை பார்ப்போம். சாமி வணக்கம். சாமி.
ஆ வாங்க.
சாமி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நம்ம திருச்செந்தூர்.
திருச்செந்தூரா?
ம்.
எப்படி இது சாமிக்கு நேர்த்தி கடனா?
ம், நேற்றுக்கடா குலசேகரப்பட்டினம்.
ஆ?
தசரா நேற்றுக்கடா.
எது?
தசராக்கு நேற்றுக்கடா குலசேகரப்பட்டினம்.
தகிராயா?
தசரா திருச்செந்தூர்.
தகிராயா தசராவா?
தசரா.
தசரா. பார்த்தீங்களா, பேரே ஒழுங்கா சொல்லல.
ம்.
சாமி சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் நமக்கு மதுரை.
மதுரையா? மதுரையிலேருந்து தசராவுக்கு வந்திருக்கு இல்லையா?
தசராக்கு.
அப்போ சாமியை பற்றி பெருமைகள் ஏதாவது கேட்டால் சொல்லுவீங்களா?
தெலுங்கு அது வராது.
ஆ?
அது வராது.
அது வராது. மற்றபடி நேரத்தில் என்ன வேலையை போய்யா?
மற்றபடி நம்ம வியாபாரத்துக்கு போயிடுவோம்.
என்ன வியாபாரம்?
வியாபாரம் பெரிய வியாபாரம், பலூன்கார்.
ஆ?
பலூன்கார வியாபாரம்.
பலூன் வியாபாரமா? மதுரை எந்த பக்கம் உங்களுக்கு?
மதுரை நம்ம சக்கிமங்கலம்.
ஆ?
சக்கிமங்கலம்.
சக்கிமங்கலமா? அழகர் கோயில் பக்கமா?
அழகர் கோயில் பக்கம்.
அழகர் கோயில் பக்கமா? அப்போ ஒவ்வொரு கோயிலுக்கும் நேர்த்தி கடன் பண்ணுவீங்களா?
நேர்த்திக்கடை.
ஆ சரி, இதில் காணிக்கை நிறையா கிடைக்குமா?
இல்லை, காணிக்கை கிடைக்கிறது பாதி எங்களுக்கு, பாதி கோயிலுக்கு போகுது.
பாதி எங்களுக்கு பாதி கோயிலுக்கா?
கோயில்.
எப்படியும் ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம்லாம் தேருமா?
இல்லை, அவ்வளோ வராது. எல்லாம் சாப்பிட்டு இப்படி மிச்சம் வராது.
ஆ? ஆ?
அவ்வளோ தூரம் வராது.
அவ்வளோ வராது.
சாப்பிட்டு இப்படி மிச்சம் எவ்வளோ இருக்குது கோயிலுக்கு கொடுத்துருவோம்.
கோயிலுக்கு கொடுத்துருவியா? கோயிலில் கொடுக்க பைசா அவங்க ஏதாவது வளர்ச்சி பண்ணி செய்வாங்களா, இல்லை பூஜை அந்த மாதிரி செய்யறதுக்கா?
பூஜையில் காணிக்கை அள்ளி அப்படியே போட்டுருது.
ஆ, அப்படியே அள்ளி போட்டுறது.
கோயில் அப்படியே அள்ளி காணிக்கை.
நீங்களே ஒரு கோயிலை தொடர்ந்து நடத்தினா நல்லா இருக்குமே.
ம்.
ஏன் அப்படிதானே?
நல்லா ம்.
வயசான நேரத்தில் நீங்கள் ஒரு சாமியாக இருந்தாச்சுன்னா பயங்கரமாக தான் இருக்கும்.
சரி.
அருள் வாக்கு ஏதாவது சொல்லுவீங்களா?
அருள் வர.
அருள் வராதா? சாமியை பேர் என்ன?
என் பேரா?
ஆ, அண்ணாமலை.
அண்ணாமலை.
ஐயோ, இப்போ அவருக்கு பேர் என்ன காணுமே? திருவண்ணாமலை.
ம்.
திருவண்ணாமலை சாமிக்கு பேரே வச்சிருக்கு இல்லையா? அதான் ரஜினி ஒரு படம் நடிச்சார் அண்ணாமலை, அந்த பேரோ என்னன்னு அறியாளி இல்லை, அப்படிதானே?
சரி. அவ்வளோதான்.
சரி, ஏதாவது சாமியை பற்றி பாட்டு ஏதாவது பாடுகளா?
பாட்டு வராது.
ஆ?
வராது.
பாட்டு வராதா? அந்த காலத்தில் என்ன படிச்சிய?
நம்மளும் ஒரு 6வது படித்தோம்.
ஆறாவது படிச்சிய. அப்போது பாட்டு வரலன்னா எப்படி ஒரு ஆள் ஒரு சாமிக்கு?
படித்த பாதியில் படிப்பு நிப்பாட்டிட்டேன்.
ஆ? எப்படி
பாதியில் படிப்பு நிப்பாட்டியாச்சு.
படிப்பு நிப்பாட்டியாச்சு?
வியாபாரத்துக்கு தொழிலுக்கு போகிறது.
சாமி படிப்பு தரல.
இல்லை இல்லை, படிப்பு இருந்துச்சு. வியாபாரம் தொழிலுக்காக படிப்பு நிப்பாட்டிட்டேன்.
அப்படியா? சரி சரி. வியாபாரத்தில் லாபமா இப்படி சாமி வேஷம் போட்டு மாதிரி பண்ண வியாபாரத்தில் லாபம்.
வியாபாரத்துக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
இந்த மாதிரி நேர்த்தி கடனில் அதிகமாக கிடைக்காது இல்லையா?
ஏதோ கடை போட்ட ஒரு நாளுக்கு
ஆ?
இதில் கிடைக்கிறது ஏதோ காணிக்கை அள்ளி போட்டு நம்ம கோயிலுக்கு செலுத்திட்டு போயிடுறது.
செலுத்திட்டு போயிடுது, அவ்வளோதான். நீங்கள் மட்டும்தான் வந்திருக்க அந்த ஊருக்கு?
நம்ம ஊரில் எல்லோரும் வந்திருக்காங்க.
இல்லை நிறைய ஆள் வந்திருக்கா?
வடிச்சேரியில் இருக்காங்க.
ஓ, வடசேரியில் இருக்காங்களா? இப்போ சாயங்காலம் எல்லாரும் ஒரு இடத்துல தங்குவீங்களா?
அங்கே தான் போய் தங்குவோம்.
ஒரு இடத்துல என்ன ஒரு கோயிலில் தங்குவீங்களா?
ஒரு கோயிலில் மட்டும் தான் தங்குறது.
தங்குவிய. தங்கிட்டு சமைச்சு சாப்பிடுவீங்களா இல்லை ஹோட்டல் சாப்பாடா?
தங்கிட்டு காலைல காணிக்கைக்கு போயிடுறது. இல்லை, ஹோட்டலில் சாப்பிடல, நம்ம சமைச்சு சாப்பிடுவோம்.
சமைச்சு சாப்பிடுவியா? ஏன்னா விரதம் இல்லையா?
ம்.
எத்தனை நாள் விரதம் கோயிலுக்கு?
நம்மளுக்கு 8 நாள்.
8 நாள் தானா? அப்போ தசரா எப்போ கோயில் திருவிழா தொடங்கும்?
தசரா 10 11 காப்பு விட்டுவாங்க.
11ஆ? சரி சரி. பாட்டு ஏதாவது பாடுவீங்களா சாமியை பற்றி?
நம்மளுக்கு வராது சார்.
வராதா?
சரி.
சரி, வேற ஒன்றும் இல்லை.
வெயில் அடிச்சிருக்கோம்.
வெயில் அடிக்குதா?
ஆ.
சரி, உங்கள் செய்தியை நான் யூடியூப்பில் போடுவேன், ஆட்கள் பார்க்க என்ன?
ஆ, யாருன்னு பார்க்கலாம்.
பார்க்கட்டும் இல்லையா? அப்போ நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? நிறைய ஆட்கள் கெட்ட பழக்கம், மோசமான வழிநடத்தல் அப்படிலாம் போயிட்டு இருக்குல்ல, அவங்கள திருந்ததுக்கு என்ன சொல்லுவீங்க?
அது நம்மளுக்கு வராது.
வராதா? சரி, மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
ஆ, மத்தியானம் சாப்பிட்டேன்.
கடையில் போய் சாப்பிடுவோம், வாரீங்களா?
இல்லை, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
சாப்பிட்டாச்சா?
இப்போ தான் தோசை சாப்பிட்டு வந்தேன்.
சரி, பக்தர்கள் காணிக்கை தரக்கூடிய ஆளுக்கு ஏதோ ஒரு அருளாசியோ ஒரு திருநீர் ஏதாவது கொடுப்பீங்களா?
ஆ, திருநீர் அங்கே தான் கொடுக்குறது.
அங்கே எங்கே?
திருநீர் வாங்கி கொடுக்குறது, அது வாங்கிட்டு வரல.
வாங்கிட்டு வரலையா? நான் உங்கள்கிட்ட அருளாசி வாங்கலான்னு வந்தேன், நீங்களே வாங்கிட்டு வரல. என்ன என்ன?
வாங்க.
ஆ? ஓ, இப்படி தான் அருளாசியா? ஆ. சரி, காணிக்க வேண்டாமா?
ஆ, சரி.
ஆ, சரி, நான் வீடியோ நிறுத்திட்டு காணிக்க எடுக்க. என்ன பைக்குள்ளே இருக்கு. ஆ.